இன்னைக்கு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க கூட ஒரு பெல் வரும் அந்த கோயில் மணியால் தேல் ஆப்ஷன் கொடுத்து விட்டுருங்க அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து இன்னைக்கு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க கூட ஒரு பெல் பட்டன் அந்த கோயில் மணியால் தேல் ஆப்ஷன் கொடுத்து விட்டுருங்க அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து யூடியூப் சேனல் உறவுகளுக்கு உருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகணே காஞ்சி மகாபிரியவர் அருளிய தெய்வத்தின் குரல் முதல் பாகம் பொதுவான தர்மங்கள் பரோபகாரம் இதிர்கடன் பரமேஸ்வர பூஜையான வேத யஜம் எல்லா ஜீவராசிகளுக்கும் உணவு படைப்பது ஆகியவற்றை வைதீக மதம் விதிக்கிறது திருவள்ளுவரும் இதே தர்மத்தை தான் விதித்திருக்கிறார் தென்புலத்தார் தெய்வம் விருந்தொக்கள் தானென்றாங்கு ஐம்புலத்தாறு ஓம்பல் தலை வள்ளுவர் வேத பிரமாணத்தை மதித்தே குரல் எழுதினார் மிகவும் ஆதரவாக இருக்கப்பட்ட குரல்களில் இதுவும் ஒன்று திருவள்ளுவர் வைதீக மதஸ்தரே அல்ல அவர் சைனர் அல்லது பௌத்தர் அல்லது எல்லா மதங்களையும் கடந்தவர் வேதம் கூறும் தர்மங்களுள் கிம்சையுள்ள யாகத்தை திருவள்ளுவர் வெளிப்படையாகவே கண்டிக்கிறார் என்று சிலருக்கு அபிப்பிராயம் கீழ்கண்ட குரலை மேற்கோள் காட்டுகிறார்கள் அவி ஆயிரம் வேட்டலின் ஒன்றன் உயிர் செகுத்து உண்ணாமை நன்று கவிசை அக்னியில் ஆகூதி செய்து ஆயிரம் யாகம் செய்வதை விட ஒரு பிராணியையும் வதைத்து உண்ணாமல் இருப்பது ஸ்ரேஷ்டம் என்று இதன் அர்த்தம் இதை படித்த பின்னும் கூட என் அபிப்பிராயமோ திருவள்ளுவர் வைதீக அனுஷ்டானங்கள் அனைத்திலும் பூரண நம்பிக்கை கொண்டவர் என்பதே காவிரியின் பெருமையை சொல்ல வந்த ஒருவர் ஆயிரம் கங்கையை விட ஒரு காவிரி உயர்ந்தது என்று சொன்னால் கங்கையும் உயர்ந்தது என்று சொன்னால் கங்கையும் உயர்ந்தது என்றே அர்த்தமாகும் காவிரியை சிலாகித்து பேச விரும்புகிற ஒருவர் ஆயிரம் சாக்கடையை விட ஒரு காவிரி உயர்ந்தது என்று சொல்வாரா அப்படியே திருவள்ளுவர் அகிம்சையை சிலாகித்து பேசும்போது ஆயிரம் யாகத்தை விட அகிம்சை உயர்ந்தது என்றாள் யாகமும் உயர்ந்தது என்றே அர்த்தமாகும் ரொம்ப உயர்ந்த ஒன்றை சொல்லி அதைவிட இது ரொம்ப ரொம்ப உசத்தி என்றுதானே சொல்வது வழக்கம் இந்த குரல் இல்லறவியலில் சொல்லப்படவில்லை துறவறவியலிலேயே சொல்லப்பட்டிருக்கிறது துறவிக்கு யாகத்தில் அதிகாரமில்லை அவனுக்கு மட்டும் வைதீக மதம் பூர்ண அகிம்சையை விதிக்கிறது அதையே வள்ளுவரும் வலியுறுத்துகிறார் உலகத்துக்கெல்லாம் உபோகமான ஒரு கிரந்தத்தை தந்திருக்கும் திருவள்ளுவர் வைதீகத்தை ஆட்சேபிக்கும் நாஸ்திகர் அல்லர் திருவள்ளுவர் விருந்து என்று சொல்கிற விருந்தோம்பல் வைதிக மதத்தில் மனுஷயங்கம் எனப்படும் விருந்தோம்பல் என்பதே இன்னும் கொஞ்சம் விரித்தால் அன்னதானம் என கொள்ளலாம் ஒவ்வொரு குடும்பத்திலும் சமைப்பதற்காக பானையில் அரிசி ஓடும்போது பகவானை நினைத்துக்கொண்டு கொண்டு ஏழைகளுக்கென்று ஒரு பிடி அரிசியை ஒரு களையத்தில் போட்டுவிட வேண்டும் இப்படி பல குடும்பங்களில் தினமும் போட்டு வைப்பதை பேட்டைக்கு பேட்டை சேகரித்து சமைத்து ஆங்காங்குள்ள ஆலயத்தில் நிவேதனம் செய்து ஏழைகளுக்கு அளிக்க வேண்டும் ஒரு பிடி அரிசியோடு ஒரு பைசாவும் தினந்தோறும் போட வேண்டும் சேகரித்த அரிசியை சமைப்பதற்காக விறகுக்கு சாதத்தில் சேர்த்துக்கொள்ள மிளகு பொடியோ அல்லது வேறு ஏதாகிலும் வெஞ்சனமோ தயாரிப்பதற்கு சமையல் பாத்திர வாடகைக்கு இப்படிப்பட்ட மேல் செலவுகளுக்குத்தான் அந்த ஒரு பைசா இந்த திட்டத்தை நடத்தி காட்டுவது பெரிய பரோபகாரம் பசித்து வந்த ஏழைகளுக்கு ஈஸ்வரனின் கோயில் இப்படி பிரசாதம் கிடைக்கிறது என்றால் வயிறும் மனசும் குளிரும் இதனாலாவது கோயிலுக்கு வருகிற வழக்கம் ஏற்பட்டு பக்தியும் வளரும் வெறுமே சாப்பாடு என்றில்லாமல் ஈஸ்வரனுக்கு நிவேதனமாக பிரசாதம் என்று இருப்பால் அந்த அன்னம் சித்த சுத்தியும் அளிக்கும் அன்னதானம் பரோபகாரத்தில் ஒரு அம்சமே பரோபகாரம் சமூக சேவை சோசல் சர்வீஸ் சோசியல் சர்வீஸ் என்று இந்த நாட்களில் ஆர்ப்பாட்டமாக பிரகடனம் பண்ணுவதை முற்காலங்களில் எந்த பகட்டும் இல்லாமல் சுபாவமாகவே மக்கள் செய்து வந்தனர் இதற்கு பூர்த்த தர்மம் என்று ஒரு பெயர் ஜனங்களுக்காக கிணறு குளம் வெட்டுவது அன்னதானம் அவர்களின் ஆத்மட்சேமத்துக்காக கோவில் கட்டுவது அதன் அங்கமாக நந்தவனம் அமைப்பது எல்லாம் பூர்த்த தர்மத்தில் சேர்ந்தவை இதில் கிணறு குளம் வெட்டுவது முதலில் சொல்லப்பட்டிருக்கிறது அதனால்தான் பேச்சு வழக்கில் கூட அவன் செய்து கொண்டு அவன் என்ன செய்து கொண்டிருக்கிறான் வெட்டி கொண்டிருக்கிறானா என்கிறோம் வெட்டுவது அவ்வளவு பெரிய தர்மம் தாகம் எடுக்க பசுக்களும் மற்ற பிராணிகளும் நீர் அருந்துவதற்காக கிராமத்துக்கு வெளியே மேய்ச்சல் பூமியில் ஒரு குளம் வெட்டினால் எவ்வளவோ புண்ணியம் ஒரு கிராமத்தில் அல்லது பேட்டையில் இருக்கிற சகலரும் பணக்காரர் ஏழை என்கிற வித்தியாசமில்லாமல் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்கிற வித்தியாசமில்லாமல் ஒன்று சேர்ந்து மண்வெட்டியை கையில் எடுத்துக்கொண்டு இப்படிப்பட்ட சரீர பிரயாசையுள்ள பரோபகார சேவைகள் ஈடுபட வேண்டும் இதனால் சமூக ஒற்றுமையும் அதிகமாகும் புத்தியை சுத்தப்படுத்திக் கொள்வதற்காக கல்வி மனசு சுத்தமாக தியானம் வாக்கு சுத்தமாக ஸ்லோகம் இப்படியெல்லாம் இருக்கின்றன அல்லவோ சரீரம் சுத்தமாவதற்கு அந்த சரீரத்தால் சேவை செய்ய வேண்டும் உழைக்க உழைக்க சித்த சுத்தியும் வரும் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்றில்லாமல் எல்லோருடனும் சேர்ந்து மண்ணை வெட்டும்போது அகங்காரத்தையும் வெட்டி எடுத்ததாகும் குளத்தில் தண்ணீர் ஊறுவதை விட நம் இருதயத்தில் ஊறுகிற அன்பே முக்கியம் வெளிவேசம் டொமான்ஸ்ட்ரேசனோ வேண்டாம் அவரவரும் பிறகு தெரியாமல் ஏதாவது ஒற்றையடி பாதைக்கு போய் அங்கே இருக்கிற கண்ணாடி துண்டுகளை அப்புறப்படுத்தினால் கூட போதும் அதுவே பரோபகாரம் சித்தசுத்தி என்கிற ஆத்ம லாபமும் ஆகும் பகத ஸ்வரூபமாக எல்லோரையும் நினைத்து நமக்கு கர சரணாகதிகள் தந்துள்ள பகவானுக்கு பிரீத்தியாக அந்த கர சரணங்களை கொண்டு பரோபகாரம் செய்வோம் மூர்த்தி எல்லாம் வாழி எங்கள் மோனகுருவாளி அருள் வார்த்தை என்றும் வாழி அன்பர் வாழி பராபரமே ஓம் சாந்தி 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 அரிஹி ஓம் ஸ்ரீ குருப்போ நம அரிஹி ஓம் ஆரதி சொன்ன மாதிரி எட்டு திக்குகளிலும் இந்த தமிழை கொண்டு சேர்க்க வேண்டும் அப்படின்னா நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணனும் லைக் பண்ணனும் கமெண்ட் பண்ணணும் நன்றி வணக்கம் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க கூட ஒரு பெல் பட்டன் வருவோம் அந்த கோயில் மணியால் தியாக ஆப்ஷன் கொடுத்து விட்டுருங்க அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்லாம் வந்துரும்